அம்பிகையை போற்றி. நவராத்திரியின் மூன்றாம் நாளை எவ்வாறு வழிபடுவது என்பது பற்றி இக்காணொலியில் காண்போம். மூன்றாம் நாள் அம்பிகைக்கு செய்ய வேண்டிய அலங்காரம், வராகியாக அம்பிகை காட்சி தருகிறாள். அதாவது பன்றி முகம் கொண்டவளாக காட்சி தருகிறாள், வராகியாக காட்சி தருகிறாள். அன்றைய நாள் அம்பிகைக்கு இட வேண்டிய கோலம் மலரினால் ஆன மலர் கோலங்களை இடலாம். அன்றைய நாள் அம்பிகைக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம் கோதுமை பொங்கல், சர்க்கரை பொங்கல், தட்டப்பயிறு மற்றும் சுண்டல் ஆகியவற்றை அம்மனுக்கு நைவேத்தியங்களாக. மேலும் அன்றைய நாள் சூட வேண்டிய மலர்கள் அம்பிகைக்கு, வராகியாக காட்சி தரும் அம்பிகைக்கு செண்பக மலர் மாலை சூடி வழிபடலாம். மேற்கண்டவற்றை செய்வதால் கிடைக்கின்ற பலனானது குறையில்லாத வாழ்வு அமையும், வாழ்வில் எக்குறையும் அணுகாது. இவ்வாறு அம்பிகைக்கு செய்வதற்கான வசதிகள் இல்லாதவர்கள் இவ்வாறான அலங்காரங்கள் செய்தும் மலர்கள் சூட்டியும் நைவேத்தியம் படைப்பது போன்ற மனதில் பாவனை செய்து வழிபட்டால் போதுமானது. ராமலிங்கா அன்பு இல்லம். தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் ஏழு, ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஆறு ஏழு ஏழு எட்டு ஏழு ஒன்று.